அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட இந்த வேளையில் மிகவும் வலுவாக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் கை கிரகமாக சுக்கிரன் பார்க்கப்பட்டாலும் சுக்கிரன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான குருவை நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருப்பதோடு மட்டுமல்லாது மீனராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே ராசிக்கு சகாயமானவராகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதீத ஆற்றல் பெற்ற அமைப்பில் பலம் பொருந்திய அமைப்பில் தைரியஸ்தானமாகிய மூன்றில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. இது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தைரியாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் தைரியஸ்தானம் ஆகிய மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவது எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் உறுதியாகவே கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றமும் முன்னேற்றமும் இந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே இந்த வேளையில் முரட்டுத்தனமானதாக இருந்தாலும் மென்மையான காதலாக இருந்தாலும் அவை நிச்சயமாக கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு உறவு பலப்பட போகுதுங்க. முரட்டுத்தனமான அன்பாக இருந்தாலும் மென்மையான அன்பாக இருந்தாலும் நிச்சயமாக உண்மையான அன்பு உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்துல பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிய முடியும். உண்மையான அன்பு, உண்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றம் அமைவதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை மற்றும் ஒற்றுமை நிறைவாக அமையக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்றிருக்கக்கூடிய அத்தனை பணிகளையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் மீன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது மீனராசிக்காரர்கள் அசூர வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் சுக்கிர தசை நடைபெற்று சுக்கிர மகா திசை நடைபெற்றால் மிக பெரிய அளவிலான காரியங்களை ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக செய்து முடிக்க முடியும். அது மட்டுமல்லாது உடன் பிறந்தவர்கள் மற்றும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றில் ஏற்பட்டு வந்த சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் நல்ல மாறுதலை சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஒரு பிரச்சனை முடிந்தால் மற்றொரு பிரச்சனை என பிரச்சனைகள் அலைபாய்ந்த சூழலில் அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைப்பது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்துமே தகர்த்தெறியக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. நுணுக்கமாக எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அவற்றை செய்து முடித்து வளர்ச்சியை பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் மீது பதிக்கிறாருங்க. கலஸ்திரஸ்தான பார்வை, எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் பார்வை, ஏழாம் இடமாகிய பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் பல வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவும் உறுதியாகவும் மீனராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். மேலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் திட்டமிட்டு வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் வலுவாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உறுதியாக வெற்றி பெறும். முரட்டுத்தனமானதாக இருந்தாலும் மென்மையானதாக இருந்தாலும் இந்த தருணத்தில் உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்கள் சிறப்பாக கைகூடும். பகை உணர்ச்சி முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் உத்தியோக மாறுதல், இடமாறுதல் போன்றவை ஏற்பட்டாலும் கூட தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சிக்கு நிச்சயமாக அடித்தளம் இடுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. பண கவலை நீங்கக்கூடிய வகையில் சுக்கிரனினுடைய ஆட்சி பலம் இந்த தருணத்தில் பண வரவில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல்களை உறுதியாகவே விலக்கி வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. முயற்சி இந்த தருணத்தில் உங்களுக்கு மிக பெரிய அளவிலான வெற்றி நிச்சயமாக உண்டு. இதுவரை முயற்சி செய்தும் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்களில் ஏற்பட்ட தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகி அவை வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. எப்பேற்பட்ட காரிய தடைகளாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான வேலையாகவும் இந்த தருணம் அமைகிறது. மேலும் இந்த வேளையில் மீனராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களில் முக்கியமானதாக இருப்பது ராசியின் அதிபதியான குரு பகவானும் அதோடு மட்டுமல்லாது சுக்கிரனும் தான். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வரும்போது சுகஸ்தானமாகிய நான்கில் நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசியின் அதிபதியான குரு பகவான் வலம் வருகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது பெண்மணிகளுக்கு. பெண்மணிகளுக்கு பொருளாதார ரீதியாக உயர்வை சந்திக்கக்கூடிய வகையில் பல புதிய திருப்பங்களை இந்த தருணத்தில் திடீரென சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் பெண்மணிகள் தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனும் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவும் நிறைவானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகின்றனர். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை வெற்றிகரமாக கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மாற்றிக் கொடுக்கிறாருங்க. மிக பெரிய அளவிலான பண வரவில் ஏற்பட்ட தடைகள் விலகும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் உறுதியாகவே விலகி மிக சிறப்பான மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். வருவாயை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்பட்டாலும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மேலும் இந்த தருணத்தை ஒளிமயமான எதிர்காலமாக மாற்றிக்கொள்ள முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் அத்தனை தடைகளும் தகர்த்தெறியப்படும். நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக அமையும். அதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள் விலங்குகளுக்கு ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். நிச்சயமாக மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் எவ்விதமான காரிய தடையும் இன்றி ஒளிமயமான எதிர்காலமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் மீனராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.